நற்செய்தி வாசகம். புனித மத்தேயு எழுதிய தூய நற்செய்தி, அதிகாரம் பதினொன்று, இறைவார்த்தைகள் இருபத்தி எட்டு தொடக்கம் முப்பது. அக்காலத்தில் இயேசு கூறியது: பெரும் சுமை சுமந்து சோர்ந்திருப்பவர்களே, எல்லாரும் என்னிடம் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் கனிவும் மனத்தாழ்மையும் உடையவன். ஆகவே என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடம் கற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது உங்கள் உள்ளத்திற்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். ஆம், என் நுகம் அழுத்தாது, என் சுமை எளிதாயுள்ளது. சிந்தனை. மிகவும் மகிழ்ச்சியான, ஆரோக்கியமான, விரும்பத்தக்க செயல்பாடுகளுள் ஒன்று உறக்கமாகும். அதுவும் ஆழ்ந்த புத்துணர்ச்சி தரக்கூடிய உறக்கமாகும். அத்தகைய உறக்கத்தில் இருந்து எழுபவரே அந்த நாளில் சுறுசுறுப்போடும் ஆர்வத்தோடும் தனது செயல்களை ஆற்ற வல்லவராக இருப்பார். இது ஆன்மீகத்திலும் பொருந்தக்கூடியதே. பெரும்பாலானவர்களுக்கு ஆன்மீக ஓய்வு என்பது கேள்விப்படாத ஒன்றாக, தேவையில்லாத ஒன்றாகவே இருந்து வருகிறது. அவர்கள் அன்றாடம் ஒரு சில செபங்களை சொல்லுவர், திருப்பலிக்கு போய் வருவர், நற்கருணை சந்திப்பை மேற்கொள்வர். ஆயினும் அந்த ஆன்மீக பயிற்சிகள் அவர்களில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவதில்லை. ஆனால் ஆழமான உள மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய செப தியான வாழ்வுக்குள் நுழைபவர்களுக்கே ஆன்மீக ஓய்வின் தேவை அவசியமாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களே ஆன்மீக ஓய்வை தேடுவார்கள். என்னிடம் வாருங்கள் என்ற இயேசுவின் அழைப்பு ஓர் உளமாற்றத்துக்கான அழைப்பாகும். உள்ளார்ந்த சுமைகளில் இருந்து விடுதலை பெறுவதற்கான ஓர் அழைப்பாகும். அன்றாடம் நாங்கள் ஆன்மீக சுமைகளை, சவால்களை, பாவச் சோதனைகளை, கோபம், குழப்பங்கள், ஏமாற்றங்களை எதிர்கொள்ளுகின்றோம். தீமையின் பொய்களாலும் வளர்ந்து வரும் உலகியல் சார்ந்த கலாச்சாரத்தின் விரோதங்களாலும் இன்றைய வகைதொகையற்ற ஊடகங்கள் எம் உணர்வுகளில் மேற்கொள்ளும் தாக்குதல்களினாலும் நாம் தொடர்ச்சியான அன்றாட தாக்குதலுக்கு உட்பட்டு வருகின்றோம். இவைகளும் இன்னும் நாம் எதிர்கொள்ளும் வேறு எத்தனையோ காரணி காரணிகளும் எம்மை ஆன்மீக ரீதியில் களைப்படைய, சோர்வடைய செய்கின்றன. இவை ஆன்மீக ஓய்வு தேவை என்பதை வலியுறுத்துகின்றன. ஆன்மீக புத்தெழுச்சி அவசியம் என்பதை உணர்த்துகின்றன.
இதனை ஆண்டவரிடம் இருந்தே பெற்றுக்கொள்ள முடியும். அவருடன் கொள்ளும் ஆழமான செப தியான ஒன்றிப்பின் மூலமே அடைந்து கொள்ள முடியும். இதற்காகவே என்னிடம் வாருங்கள் என்று இயேசு அழைக்கின்றார். எமது ஆன்மீக வாழ்வில் சோர்வுகளை, களைப்புகளை உணர்கின்றோமா? இதற்கான மருந்தை ஆண்டவரே தரவல்லவர். அதற்காகவே என்னிடம் வாருங்கள் என்று பகிரங்க அழைப்பு விடுக்கின்றார். ஆழ்ந்த செபத்தின் ஊடாக அவர் முன்னிலையில் ஆன்மீக ஓய்வை கண்டுகொள்ள அழைக்கின்றார். இவ்வாறு செய்வது அன்றாடம் நாம் சுமந்து கொண்டிருக்கும் பாரச் சுமைகளை ஆண்டவர் முன்னிலையில் இறக்கி வைக்கவும் புத்துணர்ச்சியுடன் எழுந்து நிற்கவும் உதவும் என்பதில் சந்தேகமில்லை. செபம். ஆண்டவரே, உமது பிரசன்னத்துக்கு எங்களை அழைத்துக் கொள்ளும். அப்போது நாங்கள் உம்மில் அமைதி அடைவோமாக. ஆமென்.